பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை ஒன்று. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் நம் உயிருள்ள தெய்வம், நம்மை படைத்த தெய்வம், நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம், நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வம், இதுவரை நம்மை பாதுகாத்து நம்முடைய தேவைகளை சந்தித்த தெய்வத்தை தேடி வந்திருக்கின்றோம். அவர் நமது நடுவில் இருக்கின்றார். அவர் இந்த நாளிலே உங்களோடு உங்களுடைய குடும்பத்தோடு வாசம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே நாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவருடைய வார்த்தைகளை கேட்போம். அவர் மீது கண்களை பதிய வைப்போம். அவரிடம் நாம் பேசும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது, அவரிடம் முறையிடும் பொழுது, அவரோடு உறவாடும் பொழுது, அவரோடு இணைந்திருக்கும் பொழுது, அவருடைய அடைக்கலத்தை தேடும் பொழுது நம்மால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நாளிலே அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவர் உங்களை தேற்றி உங்களை மேன்மையாக வைப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இன்னும் யாராவது உங்களுக்கு உங்களுடைய இந்த ஜ இந்த ஜெப விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் என்னிடம் தெரிவிக்க வேண்டுமே என்றால் நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து நான் ஜெபிக்கின்றேன். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், கலக்கம் வேண்டாம், நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். எதற்காக ஆண்டவர் அந்த வார்த்தையை நம்மிடம் சொல்ல வேண்டும்? எதற்காக அந்த வார்த்தையின் வழியாக அந்த நாளில் நம்மோடு பேச வேண்டும்? எதற்காக அவர் நம்மோடு இணைந்திருக்க வேண்டும் என்று ஆய்ந்து அறிந்து பார்த்தோமே என்றால், நீங்கள் ஏதோ ஒரு கலக்கத்தில் அவரை தேடி வந்திருக்கிறீர்கள். ஏதாவது குறைகளாக இருக்கலாம், ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம், ஏதாவது வேதனையை உங்களுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டு வந்திருக்கலாம், கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், குடும்ப தகராறு இருக்கலாம், கணவன் மனைவிக்கு இடையே விரிசல் ஏற்பட்டு இருக்கலாம், பிள்ளைகள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்காமல் குடிவெறிக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கலாம்.
ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், கலக்கம் வேண்டாம், என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், கடவுள் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான, எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது, கடவுள் மீது விசுவாசம் கொள்ளும் பொழுது, கடவுளோடு நாம் இணைந்து இருக்கும் பொழுது நம்முடைய கலக்கங்களை எடுத்து மாற்றுகின்றார். ஹல்லேலூயா. எதற்காக தெரியுமா? உங்களை திராணிக்கு மேலாக சோதிக்க விட மாட்டார். அவர் உங்கள் மீது அக்கறை கொண்டு இருக்கின்றார். அவர் உங்கள் மீது அவர் மிகவும் அன்பு கொண்டு இருக்கிறபடியினால் அவர் உங்களோடு பேசுகின்றார். உங்களை பார்த்து சொல்லுகின்றார், கலக்கம் வேண்டாம் என்று. அதே போல் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ அஞ்ச வேண்டாம். இந்த நாளிலே நீ திடனற்று போய் இருக்கின்றாயாம். இந்த நாளிலே நீ உறுதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயாம். எதற்காக பிறந்தேன், எதற்காக வாழ்கிறேன் என்கின்ற ஒரு வழி தெரியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயாம். செல்கின்ற இடங்களிலெல்லாம் தோல்விகளை மட்டுமே நீ சந்தித்துக் கொண்டு இருக்கின்றாயாம். நீ நடக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் இடறிக்கொண்டே இருக்கின்றதாம். வீட்டிலே கர்மம் அதிகமாக இருந்து சாபத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம். நோய்வாய்ப்பட்டு உடலிலே பிரச்சனைகளோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம். மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கிறீர்களாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ திடன் கொள், அஞ்சாதீர்கள், உள்ளத்தில் உறுதி உள்ளவர்களாக இருங்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே அவருடைய வார்த்தையை விசுவசிக்க வேண்டும். எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை எனக்கு இந்த நாள் தந்திருக்கிறார் என்றும் அதை நாம் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைத்து தியானம் செய்து பார்க்க வேண்டும். அவரோடு அந்த வார்த்தையின் வழியாக நாம் பேச வேண்டும். பேசக்கூடிய வேளையிலே அவருடைய குரலை கேட்க முடியும். ஒரு முறை நீங்கள் அவருடைய குரலை கேட்டு பாருங்கள், ஒரு நாளும் நீங்கள் அவரை விட்டு வழி விலகி செல்ல மாட்டீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் பொறுமையுள்ளவர், ஆசீர்வாதத்தை தரக்கூடியவர், நம்மை வாழ வைக்கக்கூடிய தெய்வம், வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம். எனவே தான் மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் அழகாக சொல்லுகின்றார், உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்தி இருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை உங்களுக்கு செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், நாம் எது தேவையோ அதை நினைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து பாவங்களை அறிக்கையிட்டு உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நம்மையே தயாரித்து கொண்டு ஆண்டவரோடு இணைந்து இருந்து நாம் பேசும் பொழுது அதை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். தந்தை கடவுளே நமக்கு அதை கொடுப்பார் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்திய வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். நீங்கள் கேட்டு பாருங்கள். இதுவரை நீங்கள் கேட்காமல் இருக்கலாம், நீங்கள் தட்டாமல் இருக்கலாம், கதவுகள் திறக்கப்படாமல் இருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் திறந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. எனவே பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், அச்சத்தோடும் கலக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சுமக்கக்கூடிய ஒரு பெட்டகமாக, ஒரு பேழையாக உங்களை அவர் மாற்றப் போகின்றார். எனவே கலக்கம் வேண்டாம், நம்பிக்கை கொள்ளுங்கள். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், தந்தை கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சீமோ சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் வேறு எங்கு யாரிடம் செல்வோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நிலை வாழ்வை தரக்கூடிய வார்த்தைகள், உறுதி தரக்கூடிய வார்த்தைகள், ஆசீர்வாதத்தை தரக்கூடிய வார்த்தைகள், வல்லமையை தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே உண்டு. அதை நீங்கள் விசுவசிக்க வேண்டும். அதை நீங்கள் விசுவசித்து அவரிடம் பேசும் பொழுது, அவரோடு இருக்கும் பொழுது, அவரோடு நாம் தனித்திருக்கும் பொழுது நாம் அவர் மீது நம்பிக்கை வைக்க முடியும். நம்முடைய கலக்கம் எல்லாம் மாறும். அன்பார்ந்தவர்களே, ஒரு நண்பரோடு பேசுவதைப் போல ஆண்டவர் உங்களோடு பேச அவர் சித்தமாக இருக்கின்றார். அதை நீங்கள் உணர்ந்து இருக்க வேண்டும். என் ஆண்டவரோடு நான் பேசுவேன், என் ஆண்டவரோடு நான் இருப்பேன், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு வேளை வாழ்வில் தள்ளாடி கொண்டு இருக்கலாம், இந்த பக்கம் போகவா அல்லது அந்த பக்கம் போகவா என்கின்ற ஒரு கலக்கத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்து சொல்லுகின்றார், கலக்கம் வேண்டாம் மகனே, மகளே, என் மீது நம்பிக்கை கொள், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றும். யோபு கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார், அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அப்ரஹாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார், அவருக்கு ஈசாக் என்கின்ற ஒரு ஆண் குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்னாள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார், அவருக்கு சாமுவேல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அவர்களை எரிகிற அக்னி சூளையில் இருந்து காப்பாற்றினார் கடவுள். தாவீது மூன்று வேளையும் ஜெபிக்கக்கூடிய ஜெப வீரராகவும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து கடவுள் மீது உறுதியாக இருந்தபடியினால் சிங்கங்களின் பிடியிலிருந்து அவர்களை தப்புவித்தார். அதே போல் பாருங்கள், ரூத்துவுக்கு கடவுள் மீது ஒரு நம்பிக்கை இருந்தபடியினால், இஸ்ரவேலின் கடவுள் மீது நம்பிக்கை இருந்தபடியினால் ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க ஆண்டவர் உதவி செய்தார். இவ்வாறு ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டவர்களுடைய வாழ்க்கையை நாம் எண்ணி பார்க்கின்றோம். இவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவர், அவருடைய கலக்கங்களை எடுத்து மாற்றியவர், அவருடைய நம்பிக்கை அதிகரித்தவர் உங்களுடைய கலக்கங்களையும் எடுத்து மாற்றுவார் அல்லவா? உங்களுக்கும் நம்பிக்கையும் அதிகமாய் கொடுப்பார் அல்லவா? எனவே இந்த நாளிலே ஒருமனப்பட்டு நாம் அனைவரும் என்ன தேவை என்பதை ஆண்டவரிடம் வெளிப்படுத்தி தெரியப்படுத்தி நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதித்து, நீர் எங்களை பலப்படுத்தி, எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி, தூயதோர் உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்து, உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் நீர் சொல்லி இருக்கின்றீரே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்று. ஆம் தகப்பனே, நீர் ஒரு நாளும் எங்களை திக்கற்றவராக விடக்கூடிய தெய்வம் அல்ல. ஒவ்வொரு நாளும் நற்கருணையிலேயும் எங்களை எங்களிடம் திரும்பி வருகின்றீர், எங்களிடம் திரும்பி வந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம், உம்மிடம் திருந்தி வந்திருக்கின்றோம். எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்தால் இந்த நாளிலே எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது வழியில் நீர் கொண்டு வருவீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து இந்த நற்கருணை காணொலியின் வழியாக ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ஜெபத்தை கேட்டார்களோ, அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் சுவாமி. அவர்கள் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய உற்ற நண்பர்களாக மாறி, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறி இந்த நாளிலே என் ஆண்டவரோடு இருக்க உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக பேர் கலக்கத்தோடு வந்திருக்கிறார்கள், அரை குறை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் வந்திருக்கிறார்கள். அவருடைய கலக்கங்களை எடுத்து மாற்றி, அரை குறை நம்பிக்கையை எடுத்து மாற்றி, ஒவ்வொரு நாளும் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதமான மனதை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். குறிப்பாக யார் யாரெல்லாம் வாழ்வில் தள்ளாடி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உறுதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் திடனற்று போய் இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் வேலியடைத்து பாதுகாத்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களை, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.